பிக் பாஸ் மிட்நைட் லைவ்ல வந்து முத்துக்குமரன் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதிரடி முடிவு ஒன்று எடுத்திருக்கார், அது என்னன்றதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜாக்லின் போய் அருண் கிட்ட பல கேள்விகள், மஞ்சரி ஜாக்லின் உட்காந்து பல விஷயங்கள் பேசியிருக்காங்க, அது என்னன்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து பவித்ராக்கு நடந்தது சரியா தவறா, பிக் பாஸ் ஏமாத்திட்டாருன்ற மாதிரி சில விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு, அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு வீ போட்டு வீடியோ பார்த்துருந்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மக்களே. ஸோ போயிடலாமா? ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் நேற்று நைட்டு ஜாக்லின் மற்றும் மஞ்சரி கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்கிறாரு. என்னடா முத்து இப்படி சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கேன்னும் போது, டிக்கெட் டு ஃபினாலேயில் வந்து லாஸ்ட்டாக இருக்கார்ல, அப்புறம் என்னடா அப்படின்னும் போது, இல்லை எனக்கு உள்ள ஃபினாலே போகிறேன்னா வெளியே இருக்கேன்னா அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு இந்த வீட்டில் கேமில் நான் இறங்கி விளையாடணும், குறிப்பாக வந்து என்னை நம்பி இருக்கிற, ஸோ என்னை பிடிச்சவங்களுக்காகவும் என்னால் நம்பிக்கை வச்சிருவங்களுக்காக நான் போராடிட்டே இருக்கணும், கேமில் எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க என்னை உதாரணமாக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டாமா, அவங்களோட நம்பிக்கையை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால் நான் கேமை இறங்கி விளையாடுவேன், என்ன ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி முத்துக்குமரன் நைட் உட்காந்து பேசுகிறாரு. உடனே ஜாக்லின் என்ன ஓட்டர்ஸ்க்காகவா இதுக்காகவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முத்து அதை கேட்டுக்கிறார். உடனே ஜாக்லின், நான் கூட அதுதான் டிக்கெட் ஃபினால என்னோட முழு முயற்சியும் என்னை நம்பி எனக்கு ஓட்டு போடுற அனைத்து நபர்களுக்காக நான் இறங்கி விளையாடுறேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அங்கேருந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது ஜாக்லினுக்கு ஒரு டவுட் வருது, இது ஒரு வேளை நம்ம ஃபினாலே போவோமா போக மாட்டோமான்ற டவுட் இருக்குது, ஸோ டிக்கெட் ஃபினாலே எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்போ முத்துக்கிட்ட ஒரு டவுட் கேட்குறாங்க, டிக்கெட்டு ஃபினாலே வாங்கிட்டா நம்ம டாப் ஃபைவ்க்குள்ளே போயிடலாமா இல்லை ஃபினாலே வீக்கு மட்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது, ஸோ ஆக்சுவலாக டிக்கெட்டு ஃபினாலே வாங்கிட்டா நீங்கள் டாப் ஃபைவ்க்குள்ளே போகிறீங்கன்னு அர்த்தம் கிடையாது. டிக்கெட்டு ஃபினாலே வாங்கினா அது ஃபினாலே வீக்குக்கு மட்டும்தான். அந்த ஃபினாலே வீக்கு போனாவே அது டாப் சிக்ஸ்னு கணக்கு எடுக்கப்படும். அந்த வீக்கில் மிட் வீக் எவிக்ஷன் தான் எவிக்ட் ஆகும். அதை தான் கேட்குறாங்க ஜாக்லின், மிட் வீக் எவிக்ஷனில் எவிக்ட் ஆகுமான்னு கேட்கும்போது இல்லை இல்லை டாப் ஃபைவ்ல வந்துருவோன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக டாப் ஃபைவ்லாம் கணக்கு இல்லை, மிட் வீக் அந்த ஃபினாலே வீக்குக்கு தான் உங்களுக்கு பாஸ் தவிர்த்து அதில் ஓட்டிங் நடக்கும், அதில் லீஸ்ட்டாக இருந்தால் எலிமினேட் ஆகலாம். அதுதான் பாயிண்ட்டு. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, டாப் ஃபைவ்லேயே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ரசா, அதை தெல்ல தெளிவாக தெளிவாக புரிஞ்சுக்கும். ஓகே, இன்னொரு பக்கம் வெளியே போயிட்டு கார்டன் ஏரியாவில் சில விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. தீபக் இருக்காரு, அருண் இருக்காரு, முத்துக்குமரன் இருக்கிறாரு, ஜாக்லின் கேட்குறாங்க, நீங்கள் விளையாடினது நியாயமாக படுதா, ஃபைவ் விசஸ் ஃபைவ் வந்து சரியாக படுதா? ஒரு பக்கம் நீங்கள் இவ்வளோ ஹைட்டில் இருக்கீங்க, நாங்கள் இங்கே இருக்கோம், ஸோ எது வெயிட்டாக இருக்குது? அப்போ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டு ப்ளே பண்ண மாதிரி தான் இருக்குது, ஸோ அது வந்து எனக்கு சரியாக படலை அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. மேபி நீங்கள் பிரித்ததை கூட ஈக்குவலாக பிரிச்சிருக்கலாமே, ஈக்குவலாக பிரித்து நீங்கள் கரெக்டாக கேம் ப்ளே பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு பக்கம் பாயிண்ட் இருக்கவங்களை ஒரு பக்கம் எடுத்துக்கோ, பாயிண்ட் இல்லாதவங்க இந்த பக்கம் அமைச்சிருந்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெண்டு சைடும் வெயிட்டாக போட்டிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும், அது தப்பாயிருச்சுன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க ஜாக்லின். உடனே வந்து அருண் கிட்ட கேட்டிருந்தா, அருண் நான் வந்து ஒரு வேளை உங்ககிட்ட கூப்பிட்டுருந்தா நீ வந்திருப்பே அப்படின்ற மாதிரி, கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இருந்தாலும் நான் யோசிச்சிருப்பேன், ஏன்னா என்கிட்ட ஜீரோ பாயிண்டில் இருக்கும்போது நான் பாயிண்ட் ஏர்ன் பண்ணுறது தான் நான் பார்க்கணும், அதை தான் பார்ப்பேன்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. உடனே முத்துக்குமார் கிட்ட இதில் என்ன ஜாக்லின் இருக்குது அப்படின்னு. இல்லை முத்து, நீங்கள் மூணு மூணு பேராக விளையாடிருந்தா அந்த ஜீரோ பாயிண்ட்ல இருக்க மூணு பேர் விளையாடிருந்தா கூட இங்கே மூணு மூணு பேராக பிரிஞ்சு விளையாடி இருக்கலாம், அப்போ கொஞ்சம் ஈக்குவலாக இருந்திருக்கணும்னும் போது முத்து சொல்கிறாரு, இங்கே மூணு பேர் நாங்கள் பிரிஞ்சு இருந்தோம்னு வச்சுக்க, ஏழு பேர் எங்களை அட்டாக் பண்ணியிருப்பீங்க, எப்படியா இருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை அப்படிலாம் நடக்காது, எல்லாத்தையுமே கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி அரேஞ்ச் பண்ணியிருந்தா ஒரு பிரச்சனையும் நடந்திருக்காதுன்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே முத்து வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டார். அப்போ ஒரே கேள்வி கேட்குறாங்க, அருணே நீ இந்த கேமை பார்த்தா உனக்கு நியாயமாக படுதா அநியாயமாக படுதா, ஒரே வார்த்தையில் பதில் சொல்லணும் போது அருண் அதுக்கு பதில் சொல்லாமல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வராரு. இல்லை அதுக்கான பதில் மட்டும் சொல்லு அருணேன்ற மாதிரி அருண் ஒரு மாதிரி ஆயிட்டார், சைலண்ட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் ஜாக்லின் மற்றும் மஞ்சு இது ஜாக்லின் மஞ்சூரி அந்த இடத்துல வந்தோடனே முத்து வந்து பிளான் பண்ணது என்ன, அவன் வந்து பாயிண்ட்டு மற்றவங்களுக்கு ஏற்றி விடணும்னு பிளான் பண்ணுறான், அதுவே தப்பு தானே. அவன் அந்த டாஸ்க்கை பொறுத்தவரையும் அவனுக்கு தானே விளையாடணும், டிக்கெட்டு ஃபினாலே அவனுக்கு விளையாடி அவன் ஜெயிக்கிறத ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்தவனுக்கு பாயிண்ட் ஏற்றுறதே தப்பு தானே, அதை ஏன் அவன் பண்ணணுன்றது எனக்கு தெரியல, அதையே அவன் மிஸ் பண்ணிட்டான், ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டான், அதை ஒழுங்காக சரி பண்ணியிருக்கணும், பார்த்துருக்கணும். கடைசியில் பார்த்தியா அவனுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிடுச்சு, இன்னொருத்தனை ஏற்றி விட்டு அவனுக்கு பேக் ஃபயர் ஆகி அவனை முடிச்சு விட்டாங்களே அப்படின்ற மாதிரியும் பேசுகிறாங்க. அடுத்து ஜாக்லின் கால்குலேஷன் வேற போடுறாங்க. என்னன்னா இப்போ லீடிங்கில் யார் இருக்கிறது, விஷால் ஆறு பாயிண்ட், அதுக்கு பக்கத்தில் அஞ்சு பாயிண்ட்ல ரயான் இருக்கான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் ராணு. ஜாக்லின் மூணு பாயிண்ட் லீடிங்கில், மூணு பாயிண்ட் ஜாக்லினோட மூணு பாயிண்ட் வந்து விஷால் லீடிங்கில் இருக்கார்ல. நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குடா, முத்து ஒரு பாயிண்ட்ல இருக்கான், நீயும் முத்தும் ஒரு பாயிண்ட்ல, நீங்கள் எப்போ லீடிங் வரலன்னா ரெண்டு கேம் ஜெயிச்சாகணும். ஸோ இது கஷ்ட காலம் இருக்கும்போது அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி ஜாக்லின் உட்காந்து ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நியூ இயர் இல்லையா, எல்லாரும் கேமரா முன்னாடி போயிட்டு முத்துக்குமர்லேருந்து சௌந்தர்யாலேருந்து எல்லாம் ஒவ்வொரு கேமராவில் போயிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை போட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணுறது தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, பவித்ராவை பிக் பாஸ் ஏமாத்திட்டாராமே, அது என்ன அப்படின்ற ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல. ஒன்றும் இல்லைங்க, அந்த ஓல்டு த பல்ப் அப்படின்ற மாதிரி ஹைட் அளவு எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி அது லைட்டை தொடணும், ஹோல்டு பண்ணணும். அதில் நீங்கள் கொஞ்சம் லூஸ் விட்டிங்கன்னா கூட லைட் ஆஃப் ஆயிரும், அதுதான். ஆனால் மற்றவங்க எல்லாருமே வந்து லூஸ் விட்டாங்க, கொஞ்சம் ஷேக் ஆகும்போது விட்டாங்க. ஆனால் பவித்ரா ஹோல்டு பண்ணியிருக்கிறது வந்து எந்த விதமான ஷேக்குமே இல்லை. ஆனால் அது எப்படி லைட் ஆஃப் ஆச்சுன்னே தெரியல, ஷேக் ஆகாமல் தான் இருந்தது. பவித்ரா கையும் எடுக்கல, லூஸுமே பண்ணல. பட் அது அப்படியே இருக்கும்போது பவித்ராக்கு வந்து பிக் பாஸ் வந்து வேணுத்துக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டாரா, இதெல்லாம் பண்ணிட்டாரான்ற மாதிரி கேள்விகள் சோஷியல் மீடியாவில் பரவி கொண்டிருக்கிறது.
பட் எனக்கு தெரில, அவங்க அப்படியே பொசிஷனில் வச்சிருந்த மாதிரி தான் இருந்ததே தவிர்த்து அவங்க ஷேக் பண்ண மாதிரி எனக்கு விஷுவல்ஸில் தெரில. பட் தெரிலங்க, மேபி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை கொஞ்சம் லைட்டாக லூஸ் எடுத்துருக்கலாம், மூமெண்ட்டே இல்லாமல் லைட்டாக அப்படி கொஞ்சம் விலகி இருக்கலாம். அது என்னன்றது நம்ம கிட்ட க்ளோஸ்அப் ஜோனில் வச்சா தான் பார்க்க முடியுமே தவிர்த்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது எந்த ஒரு எஃபெக்ட்டும் எந்த ஒரு விஷயமுமே தெரியாமல் இருக்குது அப்படின்றது மட்டும் கிளியராக பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ஒரு பக்கம் சௌந்தர்யா வந்து விஜய் விஷால் கிட்ட பல விஷயங்கள் பிளான் சொல்கிறாங்க. அப்போ விஜய் விஷால் சொல்கிறார், என்னதானே நடந்துச்சு அப்படின்றது கேட்கும்போது, இல்லை நாங்கள் அஞ்சு பேர் பிளான் பண்ணோம், பிளான் பண்ணி உங்களை காலி பண்ணிட்டு இண்டிவிஜுவல் ப்ளே பண்ணலாம்னு நினச்சோம், டீம் பண்ணோம் அப்படின்றதான் நாங்கள் பண்ணோன்ற மாதிரி சொல்கிறார். அப்போ இண்டிவிஜுவல் பிளேயர் அப்போ ராணவ் வந்து தெரியாமல் பண்ணிட்டான் தான் நினைக்கிறேன். சௌந்தர்யா சொல்கிறாங்க, ராணவ் தெரியாமல் பண்ணிட்டான் தான் நினைக்கிறேன். அது வந்து எனக்கு தெரிஞ்சு பண்ண மாதிரிலாம் தெரில, அவன் தெரியாமல் தான் பண்ணியிருப்பான். அது இல்லைன்னா இன்னொரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சிருக்கலாம்ல, அவன் எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவானா அதை கரெக்டாக பார்த்துருக்கணும். ஓகே, அந்த இடத்துல ராணுவ போயிட்டு அது ஒரு எக்ஸிக்யூட் பண்ணது அது அவனோட ஸ்ட்ராட்டஜினா தப்பு கிடையாது இல்லையா? ஸோ எல்லாரும் டீம் அப் பண்ணி விளையாண்டிங்க, அவன் பண்ணதும் தப்பு இல்லையே, எனக்கு அப்படி தான் தோணுதுன்ற மாதிரி சௌந்தர்யா பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு டீம் பண்ணிக்கிறேன், விஷால் நீங்கள் ஒரு டீம் பண்ணிக்கிறீங்க, இந்த சைடு ஒரு டீம் பண்ணிக்கிறாங்க, ஆளுக்கு ஆள் டீம் பண்ணிக்கிட்டு விளையாடினா நான் என்ன பண்ணுறது, யாருக்கு பெரிய பாதிப்பு, எனக்கு தானே பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுவார், அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாரும் ஃபாலோ பண்ணி அவர் ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ணுவார். இங்கே முத்து ஜெயிக்கணும்னு நினச்சதை வந்து ராணுவ வந்து முறி அடிச்சிட்டான். முத்து ஒரு திட்டம் போட்டான், அதுக்கு எதிர்மறையாக வந்து ராணுவ ஒரு விஷயம் பண்ணது முத்துவால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல, அதனால தான் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டு இது பக்கம் போயிட்டான். இதே முத்து வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்ல, பல நேரங்களில் வந்து நியாயத்தை பேசுகிற முத்து அந்த இடத்துல இதை ஸ்டாப் பண்ணி வேற ஏதாவது பண்ணியிருக்கணும்ல, அது பண்ணாமல் அருண் ஸ்டாப் பண்ணணும், அருண் நிறுத்திக்கணும், அருண் நிறுத்திருக்கணும்னு சொல்கிறாங்களே, அருண் ஏன் நிறுத்தணும், முத்து நிறுத்திருக்கலாமே, முத்து பேசியிருக்கலாமே. பல இடங்கள்ல டாஸ்க் வரும்போது ஸ்டாப் பண்ணி இது இப்படி அது அப்படின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற முத்து அந்த இடத்துலயும் முத்து பேசியிருந்தா என்னன்ற மாதிரி பல விஷயங்கள் பேசுகிறாங்க. பட் அந்த முத்து பிளான் பண்ணது கம்ப்ளீட்டாக பிளாக் ஃபயர் ஆயிருச்சு அப்படின்றது அவருக்கே தெரியும். அதை ஜஸ்டிஃபை பண்ண பண்ண எலாபரேட் பண்ணுறது முத்துக்கு தான் அது டேஞ்சராக போய் முடிகிறது அப்படின்றது தெள்ள தெளிவாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள் எல்லாமே சொல்லிட்டேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.